காலையில் பேசப்பட்ட, குறிப்பாக எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்களினால் பேசப்பட்டிருக்கின்ற இந்த முத்துநகர் சம்பந்தமான சில விடயங்களை கூறலாம் என்று நினைக்கின்றேன். நேரத்தையும் கருத்தில் கொண்டு, குறிப்பாக திருகோணமலை மாவட்டத்திலே முத்துநகர் பிரதேசமானது காலம் காலமாக விவசாய நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்ற அந்த பிரதேச மக்கள் இன்று அனாதையாக்கப்பட்டிருக்கின்ற ஒரு நிலைப்பாடு அந்த பிரதேசத்திலே காணப்படுகின்றது. குறிப்பாக நான் நினைக்கின்றேன், எங்களுடைய எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் பேசுகின்ற பொழுது மிக தெளிவான முறையிலே இந்த பிரதேசத்திலே ஏற்பட்டிருக்கின்ற இந்த நிகழ்வுகள் சம்பந்தமாக, இந்த விஷயங்கள் சம்பந்தமாக அவர் அங்கிருக்கின்ற அந்த விவசாய சம்மேளன தலைவர்களுடன் பேசி அந்த தலைவர்களினால் முன்வைக்கப்பட்டிருக்கின்ற கோரிக்கைகளை கருத்தில் கொண்டு இன்று பார்லமன்றத்திலே பல விடயங்களை காலையிலே கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. உண்மையிலே 53 வருடங்களாக அந்த பிரதேசங்களிலே விவசாய நடவடிக்கை மேற்கொள்ளுகின்ற இந்த மக்கள், குறிப்பாக 352 விவசாயிகளுக்கு மேலான விவசாயிகள் அங்கு விவசாயம் செய்திருக்கின்றார்கள். அதே போன்று 1000க்கு மேற்பட்ட விவசாய குடும்பங்கள் அந்த பிரதேசங்களிலே காணப்பட்டிருக்கின்றன. இரண்டு போகங்களுக்கும் பயிர் செய்கின்ற அல்லது விவசாயங்களை மேற்கொள்ளுகின்ற அந்த கிராமங்களாக அந்த கிராமங்கள் இருந்திருக்கின்றன. குறிப்பாக அந்த கிராமத்திலே சோளம், கச்சான், மரக்கறி போன்ற பயிர்ச்செய்கைகளும் அந்த பிரதேசங்களிலே நடைபெற்றிருக்கின்றது. அது மாத்திரமல்ல, சபைக்கு தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, அந்த பிரதேசத்திலே 1972ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட பாடசாலை இருக்கின்றன. அதே போன்றுதான் அந்த பிரதேசத்திலே பள்ளிவாசல் இருக்கின்றன, கோயில்கள் இருக்கின்றன. அங்கு விவசாயம் செய்தார்கள், அங்கு வாழ்ந்தார்கள் என்று சொல்லுகின்ற பல ஆதாரபூர்வமான விடயங்களும் இன்று அவர்கள் மத்தியிலே காணப்படுகின்றன. ஆனால் இன்று அந்த இடத்தை அவர்களோடு அவர்களுடைய விருப்பம் இல்லாமல் இன்று சில தனியார் கம்பெனிகளுக்கு வழங்கியிருக்கின்ற நடவடிக்கைகள் சம்பந்தமாகத்தான் பேசப்படுகின்றன. குறிப்பாக எதிர்க்கட்சி தலைவர் அவர்களும் இந்த விடயம் சம்பந்தமாக பேசுகின்ற பொழுது ஆளுந்தரப்பிலே இருக்கின்றவர்கள் கோபமடைந்து அல்லது அவர்கள் வேகமடைந்து, இது சென்ற காலங்களிலே ஆரம்பிக்கப்பட்ட ஒரு வேலை திட்டம், அந்த வேலை திட்டத்துக்கு எதிராகத்தான் நாங்கள் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றோம் என்ற விடயங்களை அவர்கள் கூறுகின்ற பொழுது நாங்கள் அவர்களிடம் கேட்கின்ற விடயம் என்னவென்றால், இன்று எங்களுடைய பிரதேசத்திலே, இன்று நான் பிரதித்துவப்படுத்துகின்ற எங்களுடைய கிண்ணியா பிரதேசத்திலே குறிஞ்சாக்காணி பாலத்துக்கான அடிக்கல் நாட்டப்படுகின்றன. ஆகையால் அந்த பாலத்துக்கான அடிக்கல் நாட்டுகின்ற அந்த ஒதுக்கீடு எந்த அரசாங்கத்தினால் எந்த ஆட்சி காலத்திலே வந்தது என்பதை நாங்கள் கேட்கின்றோம். ஆகையால் நல்ல விடயங்களாக இருந்தால் நல்ல விடயங்களாக இருந்தால் அதை பற்றி பேசுகின்றீர்கள் அல்ல.
Honorable Member, you have 2
ஆனால் சென்ற காலங்களிலே இவ்வாறான பிரச்சனைகள் நடந்தால் இது அந்த காலங்களிலே நடைபெற்றிருக்கின்றது, இது சில சென்ற காலத்தினுடைய தலைவர்கள் எடுத்த முடிவு என்று சொல்லுகின்றீர்கள். நாங்கள் இதிலே உங்களை குற்றம் சாட்டவில்லை. இதுக்கு நீங்கள் தான் முடிவெடுக்க வேண்டும் அல்லது இதுக்கு நீங்கள் தான் பொறுப்பென்று நாங்கள் சொல்லவில்லை. சென்ற காலங்களிலே எடுக்கப்பட்டிருக்கின்ற சில பிழையான விடயங்களுக்கு இன்று நீங்கள் அரசாங்கமாக இருக்கின்றீர்கள், இன்று அரசாங்கத்திலே அதிகாரத்திலே இருக்கின்றீர்கள், இன்று அங்கிருக்கின்ற அமைப்புகளுக்கு தலைவராக இருக்கின்றீர்கள், ஒருங்கிணைப்பு குழுவினுடைய பொறுப்பாக இருக்கின்ற காரணத்தினால் இன்று அதன் மூலமாக சில நியாயமான விடயங்களை அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்பதைத்தான் நாங்கள் இந்த இடத்திலே கேட்கின்றோம். இது எங்களுடைய எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய தந்தையினுடைய காலத்திலே கெசட் பட்டப்படுத்தப்பட்டது என்றால் அதற்கு பின்னர் எத்தனை அரசாங்கம் வந்தது? அந்த காலத்தில் கூட மக்கள் அடித்து துரத்தப்படவில்லை. ஆனால் இன்று மக்கள் வீதிக்கு இன்று இறங்குகின்ற ஒரு நிலைப்பாட்டிலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த அரசாங்கம் தான் சொன்னது, நாங்கள் மக்களை வீதிக்கு இறக்க மாட்டோம், மக்களுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வை வழங்குவோம் என்று சொன்ன இந்த அரசாங்கத்தினுடைய காலத்திலே இன்று இந்து சம்பந்தமான விடயங்களை பேசுகின்ற பொழுது நீங்கள் 76 வருடங்களை பற்றி பேசுகின்றீர்கள் அல்லது சென்ற அரசாங்கத்தினுடைய காலத்திலே நடந்தது என்பதை சொல்லிவிட்டு தப்பிக்கின்ற ஒரு நிலைப்பாட்டில் இருந்து கொண்டிருக்கின்றீர்கள். ஆகையால் நாங்கள் மீண்டும் சொல்லுகின்ற ஒரு விடயம் என்னவென்றால், இன்று பலமிக்க ஒரு அரசியல் அரசாங்கம் என்ற அடிப்படையிலே நாங்கள் சொல்லுகின்ற விடயம், அந்த பிரதேசத்திலே இருக்கின்ற அந்த விவசாயிகளுக்கான நீதியையும் நியாயத்தையும் பெற்றுத்தர வேண்டும் என்பதை நாங்கள் கேட்கின்றோம். அதற்கான நடவடிக்கைகளை நீங்கள் முன்னெடுக்க வேண்டும். இன்று எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் இந்த இடத்திலே காலையிலே பேசாமல் இருந்திருந்தால் இன்று முத்துநகர் பிரதேசத்தினுடைய பிரச்சினை எப்படி பேசப்பட்டிருக்கும் என்பதை நாங்கள் கேட்க விரும்புகின்றோம். ஆகையால் இந்த பிரச்சனையை நாங்கள் கேள்விகளாக கேட்டு அதற்கான விடைகளை உங்களிடம் எதிர்பார்க்கின்றோம். எதிர்காலத்திலே எப்படி இதை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
Honorable Member, your time is up.
ஏனென்றால் இன்று அந்த கம்பெனிகளுடைய வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டு இன்று குளங்கள் மூடப்பட்டிருக்கின்றன, பல பிரதேசங்கள் இன்று அங்கு சூறையாடப்பட்டிருக்கின்றன. ஆகையால் நாங்கள் மின்சக்திக்கு எதிரானவர்கள் அல்ல, அல்லது இந்த சோலார் பவர் கம்பெனிக்கு எதிரானவர்கள் அல்ல. ஆனால் அங்கு காலம் காலமாக பயிற்சி செய்த மக்களுக்கான ஒரு தீர்வை வழங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஒரு வேண்டுகோளாக காணப்படுகின்றது. ஆகையால் சென்ற கால அரசாங்கத்திலே யார் எந்த விடயத்தை அவர்கள் மேற்கொண்டிருந்தாலும் நாங்கள் இப்பொழுது என்ன செய்ய வேண்டும், அவர்களுக்கான தீர்வை வழங்குவதற்கான ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர்களுக்கு நஷ்டஈடு வழங்குவதா அல்லது வேறு காணிகளை அவர்களுக்கு வழங்குவதா அல்லது அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற மீதி காணிகளை அவர்களுக்கு வழங்குவதா என்ற விடயத்திலே நாங்கள் அக்கறை கொண்டு ஒரு பலமிக்க அரசாங்கமாக இருக்கின்ற காரணத்தினால் அதற்கான தீர்வுகளை வழங்குவதற்காகத்தான் நாங்கள் இந்த விடயங்களை இந்த இடத்திலே ஞாபகம் ஊட்டுகின்றோம். ஆகையால் தயவு செய்து அங்கிருக்கின்ற மக்கள் உண்மையிலே பல வேதனைகளை அனுபவித்திருக்கின்றார்கள்.
ஏனென்றால் நீங்கள் கூறுகின்ற இந்த கருத்துக்கள் எல்லாம் நீங்கள் தேர்தல் மேடைகளிலே மறந்து விட்டீர்களா?
ගරු මන්ත්‍රීතුමා, your time. ගරු මන්ත්‍රීතුමා අවසන් කරන්න.
2015ஆம் ஆண்டு அரசாங்கம் வழங்கியதை மறந்துதானா உங்களுடைய தேர்தல் மேடைகளிலே சில உத்தரவாதத்தை வழங்குகிறீர்கள்? ஆகையால் அந்த நேரங்களிலே அதுகள் விளங்கவில்லையா என்பதையும் நாங்கள் கேட்க விரும்புகின்றோம். ஆகையால் தயவு செய்து இந்த விடயத்தில் எல்லாவற்றையும் கருத்தில் கொண்டு நாங்கள் ஒன்றுபட்டு இந்த மக்களுக்கான தீர்வை வழங்குவதற்கு நீங்கள் முழுமையான ஆதரவை வழங்க வேண்டும் என்பதை இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கின்றேன்.